வன்னியர் இடஒதுக்கீடு கோரி வருகிற இருபத்தி நான்காம் தேதி போராட்டம் நடைபெறும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் தலைமை செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், பாமக அறிவித்திருக்கும் போராட்டம் தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரி வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடைபெறும் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறிக்கையில், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை எனவும், உரிய தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதியோடு ஆயிரம் நாட்கள் ஆவதாகவும், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என என அறிவித்து பெருந்துரோகம் இழைத்திருப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தன்னுடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வழங்கக்கூடிய இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டது செல்லாது என சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை விசாரித்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்க தமிழ்நாடு அரசுக்கு அனைத்து அதிகாரங்களும் உண்டு எனவும், போதிய தரவுகளை திரட்டி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வழங்கியதாகவும் அவர் சுட்டிக்காட்டி அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதற்கு பிறகு நேரடியாக சந்திப்பு, மனுக்கள், கடிதம், சம்பந்தப்பட்ட துறைகளுடைய அதிகாரிகளுடன் கலந்தாய்வு என நூற்றுக்கும் மேற்பட்ட முறை வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டியதனுடைய தேவையை பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தியதாகவும், இவை அனைத்தையும் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் நாள் முதலமைச்சரை சந்தித்த முதலமைச்சரை சந்தித்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தானே வலியுறுத்தியதாகவும் ராமதாஸ் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததற்கு பிறகும் கூட இந்த நடைமுறையை செயல்படுத்தாமல் இருப்பது ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு இழைக்கக்கூடிய துரோகம் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்ததன் அடிப்படையில் வரக்கூடிய இருபத்தி நான்காம் தேதி ஆயிராவது நாள் வருவதாகவும், அன்றுதான் சமூக நீதிக்காக குரல் கொடுத்திருக்கக்கூடிய தந்தை பெரியாரினுடைய நினைவு நாள் எனவும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த தினத்தில், அதாவது வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணிக்கு வன்னியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் வட்ட தலைநகரங்களிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருப்பதாகவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் இந்த அறிக்கையின் மூலமாக திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.